இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் நற்செய்தியாளரான தூய லூக்கா. லூக்கா நற்செய்தியாளர் நற்செய்தி நூலை எழுத நினைத்த போது அவருக்கு இயேசுவின் குழந்தை பருவம் குறித்த போதிய தகவல் தெரியவில்லை. எனவே அவர் எருசலேமில் வாழ்ந்து வந்த இயேசுவின் தாயிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என தீர்மானித்தார். அதன்படியே அவர் அன்னை மரியாவை சந்தித்து வானதூதர் கபிரியேல் மங்கள வார்த்தை சொன்னது, அதன் பிறகு மரியா கடவுளை போற்றி புகழ்ந்தது, இயேசுவை கோயிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்தது, சிறுவன் இயேசு கோயிலில் காணாமல் போய் கண்டுபிடிக்கப்பட்டது போன்ற தரவுகளை கேட்டு தெரிந்து கொண்டு அதனை தான் எழுதிய நற்செய்தி நூலில் எழுதி வைத்தார். அது எக்காலத்திற்கு அழியாமல் இருக்கின்றது. லூக்கா அந்தியோக்கி நகரில் பிறந்தவர். இவர் யூதர் அல்லாத ஒரு புறவினத்தார். கிரேக்க மொழியை நன்றாக கற்று தேர்ந்தவர். ஒரு சிலர் இவரை ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய வாழ்நாளில் சந்திக்காதவர் என்று கூறுவர். இன்னும் ஒரு சிலர் இயேசுவின் 72 சீடர்களில் ஒருவர் எனவும் கூறுவர். இவர் ஒரு மருத்துவர், கைத்தேர்ந்த ஓவியர். ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்புக்கு பிறகு இவர் பவுலோடு உடன் சென்று நற்செய்தி பணியாற்றி வந்தார். பவுல் செக்கரியா மற்றும் ரோமை நகரில் சிறையில் அடைக்கப்பட்ட போது லூக்கா தான் அவரோடு இருந்து பவுலுக்கு பேருதவியாக இருந்து வந்தார். பவுலும் லூக்காவை குறித்து பெருமிதம் கொள்வதை அவருடைய திருமுகங்களிலிருந்து படித்தறிகின்றோம். மூன்றாம் நற்செய்தி நூல் எனப்படும் லூக்கா நற்செய்தி தன்னுடைய நற்செய்தி நூலை கிபி 65ஆம் ஆண்டிலிருந்து 85ஆம் ஆண்டிற்கு இடைப்பட்ட காலத்தில் எழுதியிருக்கலாம் என கூறப்படுகிறது. இரக்கத்தின் நற்செய்தி என அழைக்கப்படும் இந்நற்செய்தி நூலில் இன்னும் ஒரு சில உண்மைகள் மேலோங்கி இருப்பதை நாம் நம்முடைய கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலாவதாக, லூக்கா நற்செய்தி எல்லோருக்கும் பொதுவான நற்செய்தி என அழைக்கப்படுகின்றது. எப்படி என்றால், லூக்கா நற்செய்தி நூலை நாம் படிக்கும்போது ஆண்டவராகிய மெசியா யூதர்களுக்கு மட்டுமல்ல, அவர் எல்லோருக்கும் பொதுவானவர் என்ற உண்மையை உணர்ந்து கொள்ளலாம். இரண்டாவதாக, லூக்கா நற்செய்தி பெண்களுக்கு அதிக முன்னுரிமை தரும் நற்செய்தி எனவும் அழைக்கப்படுகின்றது. மூன்றாவதாக, லூக்கா நற்செய்தி ஜபத்திற்கு அதிக முக்கியத்துவம் தருகின்ற ஒரு நற்செய்தி நூலாகவும், அதே போன்று தூய ஆவியை குறித்து அதிகம் பேசுகின்ற ஒரு நற்செய்தி நூலாகவும், மகிழ்ச்சியின் நற்செய்தியாகவும் லூக்கா நற்செய்தி விளங்குகின்றது. திருத்தூதர் பணிகள் நூலிலும் லூக்காவால் எழுதப்பட்டது என்பதையும் நம்முடைய கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்க ஆண்டவர் இயேசு வந்ததாக லூக்கா நற்செய்தியாளர் கூறுவார். நாம் ஆண்டவர் இயேசுவை போன்றும் லூக்காவை போன்றும் ஏழைகளுக்கும் எல்லா மக்களுக்கும் நற்செய்தி அறிவித்து வாழ்வோம். எதிர்வரும் இன்னல்களை துணிவோடு எதிர்கொள்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.